ஆபாச படம் பார்ப்பதை எதிர்த்து போராடுதல். ஆசிரியர் டாக்டர் ஓவன் ஸ்ட்ராச்சன். தமிழாக்கம் தாமஸ் எடிசன். இன்றைய வாழ்க்கையின் எளிமையான உண்மைகளில் ஒன்று, நாம் பாலிய உறவு சம்பந்தப்பட்ட கலாச்சாரத்தில் இருக்கின்றோம். ஆண்களாகிய நாம் இதை நன்றாக உணர்கிறோம். சராசரியாக ஆண்களாகிய நம்மிடம் பெண்களை விட வலுவான பாலியல் ஈர்ப்பு உள்ளது. மேலும் நம் கண்களால் பார்த்து அறியும்படியான காரியங்களில் சார்ந்தவர்களாக இருக்கிறோம். இது இன்று வெட்கக்கேடான பாலுணர்வை தூண்டி அதில் ஆதாயம் தேடுபவர்களுக்கு சுலபமாக உள்ளது. நாமும் சில வேளைகளில் இதன் தொடர்பை உடையவர்களாகி விடுகிறோம். இது உண்மைதான். நீங்கள் வெளியே கடைகளுக்கு செல்லும்போது அல்லது உடற்பயிற்சி செய்யும் இடத்திற்கு செல்லும்போது ஒவ்வொரு திருப்பத்திலும் நீங்கள் ஒழுக்கமின்மையை எதிர்கொள்வீர்கள். உண்மைதான். உங்களுடைய கைபேசி, தொலைக்காட்சியை நீங்கள் பயன்படுத்தும் போது ஒவ்வொரு முறையும் பாலுறவு சம்பந்தப்பட்ட காட்சிகள் வந்து போவதை பார்க்கலாம். ஆனால் ஆபாச படங்களை கருத்தில் கொள்ளும்போது இது எவ்வளவு உண்மையாய் இருக்கிறது. ஆபாச படங்கள் நம் கலாச்சாரத்தில், நமது அன்றாட அனுபவத்தில் ஊடுருவிவிட்டன. நாம் ஆபாச கலாச்சாரத்தில் வாழ்கிறோம் என்று முடிவு செய்வது தவறில்லை. அளவீடுகளின்படி ஒரு மாதத்தில் ஐம்பது முதல் நூறு விழுக்காடு ஆண்கள் ஆபாச படங்களை பார்ப்பதில் ஈடுபடுகின்றனர். அதற்கு காரணம் ஆபாச படங்கள் நான் சொன்னது போல் நமது டிஜிட்டல் உலகத்தின் எல்லா மூலைகளிலும் ஊடுருவி உள்ளது. கடந்த நாட்களில் நீங்கள் ஆபாச படங்களை தேட வேண்டியிருந்தது. மேலும் ஒரு கவர்ச்சியான பத்திரிகையை அலமாரியில் இருந்து எடுக்க வேண்டியிருந்தது. இப்போதெல்லாம் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் எதையாவது தேட சென்றால் ஆபாசமான கவர்ச்சிகரமான காட்சிகள் சோதனைக்கென்றே குப்பையைப் போல வந்து குவிகிறது. சொல்லப்போனால் ஆபாச படம் இப்போது உங்களை தேடி வருகிறது. நம்மை போன்ற இருதயங்களை கொண்ட மக்களுடன் இது போன்ற கலாச்சாரத்தை எதிர்த்து போராட நீங்கள் முதலில் இந்த பிரச்சனையை பற்றி சரியாக சிந்திக்க வேண்டும். அந்த நோக்கத்தில் ஆபாச படங்களை பார்ப்பதை பற்றிய நான்கு உண்மைகள் இங்கே உள்ளன. இந்த விஷயங்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்தும். மேலும் இந்த விளக்கம் உங்களுக்கு பெரிதும் உதவும் என்று நம்புகிறேன். முதலில், நமது கலாச்சாரம் பாலுறவை பற்றியது. அது முடிவில்லா மகிழ்ச்சியை நமக்கு அளிக்கிறதாக இருக்கிறது. அவ்வாறு செய்வதின் மூலம் எது அழகாகவும் நலமாகவும் தெரிகிறதோ, அதாவது பெண் உடலின் வடிவமைப்பு மற்றும் உடலுறவு, அதுவே நமது வாழ்க்கையின் பிரதானம் என்று கற்பிக்கிறது. இதைத்தான் ஆபாச படம் கற்பிக்கிறது. இதன் மூலம் வாழ்க்கையின் அனைத்து ஏற்ற தாழ்வுகளிலும் ஒரு பெண்ணை அன்பு செலுத்தி உடன்படிக்கை செய்வதற்கு பதிலாக ஆபாசத்தை நுகரும் ஒரு ஆண் பெண்ணை தனது இச்சைகளின் பொருளாக தனிமைப்படுத்துகிறான். தொழில்நுட்பத்தை பல சமயங்களில் தனது வடிகாலாக பயன்படுத்துவதால் திரையில் வரும் பெண்களை அவன் விருப்பத்திற்கு எவ்வளவுக்கு எவ்வளவு பொருந்ததோ அதை அவன் பொருத்தி கொள்கிறான். அவனுடைய கடவுள் அவன் சரீரமும் மற்றும் அவனுடைய ஆசை இச்சைகளுமே. எனவே தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்றபடி அக்கடவுளை வழிபட்டு சேவிக்கிறான். உங்களுக்கு ஆபாசத்தை ஊக்குவித்து திருமணத்திற்கு வெளியே பாலுணர்வு ஒரு பெரிய விஷயமாக கொண்டாடும் கலாச்சாரம் ஒரு பெரிய பொய்யை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. மகிழ்ச்சியை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று தேவன் நினைத்ததை விட வித்தியாசமான வடிவத்தில் அது உங்களுக்கு மகிழ்ச்சியை விற்கிறது. ஆதியாகமம் அதிகாரம் இரண்டு வசனங்கள் பதினெட்டு முதல் இருபத்தைந்து வரை பார்க்கவும். இரண்டாவதாக, ஒரு பெண் நமது இச்சைகளின் பாத்திரம் அல்ல. திருமணத்தில் கூட முதலில் உண்மைக்கு பதில் கூறும் வண்ணமாக, எனக்கு உண்மையில் ஒரு மனைவி தேவை என்றால் நான் விரும்பும் போதெல்லாம் உடலுறவு கொள்ளலாம், மேலும் என் இச்சைகளை வெல்லலாம். திருமணமான தம்பதிகளுக்கு உடலுறவு என்ற பரிசை தேவன் தருகிறார் என்பது உண்மை. அது பெருமைக்குரிய உண்மை. இது ஒரு சிறிய பரிசு அல்ல. கணவன் மனைவி இடையேயான உடல் பந்தம் ஒரு அற்புதமான விஷயம். மேலும் நீங்கள் நேசித்து மற்றும் காதலில் வயப்பட்டு அதில் அனுபவிக்கக்கூடிய ஒரு மனைவியை பெறுவது ஒரு உதவி மற்றும் ஆசீர்வாதம். அதில் அவமானம் இல்லை. ஆனால் இங்கே நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். திருமணத்தை நுகர்வோராக அணுகக்கூடாது. ஆம், கணவனும் மனைவியும் காதல் ரீதியில் ஒன்றாக வேலை செய்ய வேண்டும். இது ஒரு மனைவி தான் விரும்புவதை விட அதிகமாக உடலுறவுக்கு தன்னுடைய வெளிப்படை தன்மையை வெளிப்படுத்துகிறாள் என்று அர்த்தம். இது இரண்டு வழிகளில் செல்கிறது. உண்மையில் கிறிஸ்தவ திருமணத்தில் நம் சரீரம் நம்முடையதல்ல. ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் ஏழு வசனங்கள் ஒன்று முதல் ஐந்து வரை. ஆனால் இந்த வழியில் தனது கணவனை ஆசிர்வதிக்க ஒரு மனைவி உறுதியளித்தாலும் அந்த பெண் ஒருபோதும் நமது இச்சையின் பாத்திரம் இல்லை. அவள் ஒரு வாழும் உயிரினம்.
தேவனுடைய சாயலில் உருவாக்கப்பட்ட ஒரு நபர் ஒரு கிறிஸ்தவராக இருந்தால் தேவனுடைய மகள் மற்றும் கிறிஸ்துவின் இணை வாரிசு. அவளை அன்புடனும் மென்மையுடனும் புரிதலுடனும் இரக்கத்துடனும் அவள் அணுகப்பட வேண்டும். ஆபாச படங்கள் எப்படி உன் மனைவியை அணுக வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பதில்லை. மாறாக அவளை எப்படி உபயோகப்படுத்த வேண்டும் என்றும் அவளை எப்படி இழக்கலாம் என்று சொல்லிக் கொடுக்கும். மூன்றாவதாக, நீங்கள் காம இச்சையை வெல்ல வேண்டும், அதை வளர்க்கக்கூடாது. நமது இச்சைகளை மதிக்க நமது கலாச்சாரம் இன்று நம்மை தூண்டுகிறது. நமது வலுவான சுபாவ ஆசைகள் உண்மையில் நாம் யார் என்பதை உண்மையாக கூறுகிறது. நமது கலாச்சாரம் உனக்கு பிடித்ததை செய் என்று கூறுகிறது. ஆனால் இயேசுவானவர் மிகவும் வித்தியாசமான ஒன்றை கூறுகிறார். தேவனுடைய பரிசுத்தத்தின் வெளிச்சத்தில் பாவம் எது என்பதை அடையாளம் காண செய்கிறது. பின்னர் அதை கொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறது. மத்தேயு அதிகாரம் ஐந்து வசனம் இருபத்தொன்பதில் அவர் இந்த கடுமையான வார்த்தைகளை நமக்கு தருகிறார். உனது வலது கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உனது அவயவங்களில் ஒன்று கெட்டுப்போவது உனக்கு நலமாயிருக்கும். நாம் நமது பாவ இச்சைகளையும் ஆசைகளையும் வளர்த்து கொள்ளக்கூடாது என்பதே இதன் பொருள். நம் மனைவியில்லாத ஒருவரிடம் நாம் பாலியல் ரீதியாக ஈர்க்கப்பட்டால் அது நம் நினைவில் தோன்றினாலும் கூட அதற்காக நாம் மனம் திரும்பி தேவனிடம் பாவ அறிக்கை செய்து ஒப்புரவாக வேண்டும். நாம் பாலுறவு சம்பந்தப்பட்ட இச்சைகளை கொல்ல வேண்டும், அதை வளர்க்கக்கூடாது. இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆபாச படம் பார்க்கும் பழக்கம் இருக்கலாம். துரதிருஷ்டவசமாக பல ஆண்கள் இதை செய்கிறார்கள். வேதம் உங்களுக்கு உதவ இங்கே உள்ளது. ஆனால் அது உங்கள் பாலுறவு இச்சைகளை நிராகரிப்பதற்கு எந்த உதவியும் செய்ய போவதில்லை. ஆபாசத்தை கட்டுப்படுத்தும் உக்தி எதுவும் இல்லை. நம்மிடம் அதை அழிக்கும் உக்தி மட்டுமே உள்ளது. கொலோசியர் அதிகாரம் மூன்று வசனங்கள் ஒன்று முதல் பதினெட்டு வரை. பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நாம் நமது பாவ இச்சைகளை அழித்து அதனால் சுதந்திரம் பெறுகிறோம். மேலும் எண்ணிக்கையிலும் ஜெபத்திலும் வலிமை உள்ளது. உங்கள் மனைவி மற்றும் உங்கள் நெருங்கிய நண்பர்களிடம் கணக்கு கொடுக்கிறவர்களாயிருப்பது நல்லது. தேவன் நம்மை விசுவாச மக்கள் கூட்டம் என்ற சமுதாயத்தில் இருக்கும்படியாகவே வடிவமைத்திருக்கிறார். மேலும் நம் வாழ்வில் உள்ள பாவங்களை எதிர்கொள்ள ஒருவருக்கொருவர் உதவ நாம் அழைக்கப்பட்டுள்ளோம். ஆபாச படத்தை பார்க்கும் பழக்கத்தை ரகசிய பாவமாக இருக்க விடாதீர்கள். அதை எதிர்கொண்டு அதை கொன்று உங்கள் மனைவி மற்றும் நண்பர்களுக்கு கணக்கு கொடுக்கிற பொறுப்பாளியாக இருங்கள். நான்காவதாக, உங்களுக்கு ஆபாச படங்களை பார்ப்பதில் பிரச்சனை இருந்தால் நீங்கள் அதன் நச்சுத்தன்மையினால் பாதிக்கப்பட்ட நபராக இருக்க வேண்டியது அவசியமில்லை. மாறாக நீங்கள் அதிலிருந்து விடுவிக்கப்பட்டு உங்கள் வாழ்வை புதுப்பித்துக் கொள்ளலாம். இன்று ஆபாச படத்தின் பயன்பாடு மற்றும் அதன் அடிமைத்தனம் பற்றி நாம் மிகவும் நேர்மையாக இருக்க வேண்டும். குறிப்பிட்டுள்ளபடி நமது டிஜிட்டல் கலாச்சாரத்தில் அனைவரும் கைபேசி வைத்திருப்பதால் பாவத்தை தூண்டும் ஒரு கருவியை நாம் சுமந்து செல்கிறோம். இத்தகைய சூழலில் பல ஆண்கள் பெரிய அளவில் காம இச்சையை எதிர்த்து போராடுகிறார்கள். நீங்களும் அவர்களில் ஒருவராக இருந்தால் நான் உங்களுக்கு சொல்லுவது, நீ ஒரு நச்சுத்தன்மை கொண்ட மனிதன் அல்ல, மாறாக நீ ஒரு பாவி. ஒரு நச்சுத்தன்மையுள்ள மனிதனுக்கு உண்மையான மதிப்பு இல்லை என்று நம் கலாச்சாரம் பொதுவாக ஆண்களிடம் சொல்லுவது இதுதான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஒரு பாவமுள்ள மனிதன் தேவனுடைய சாயலில் படைக்கப்பட்டுள்ளான். அவனுக்கு உண்மையான மதிப்பும் கனமும் இருக்கிறது. ஆனால் அவனுடைய பாவ மன்னிப்புக்கு கிறிஸ்துவின் இரத்தம் தேவைப்படுகிறது. எபிரேயர் அதிகாரம் ஒன்பது வசனம் இருபத்தி இரண்டு. நீ கிறிஸ்துவை விசுவாசித்தால் உன்னுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். தேவனுடைய இரக்கத்திலும் கிருபையிலும் நீ மீட்கப்பட்டு புதுப்பிக்கப்படுவாய். இப்படியாக மாற்றப்பட்ட உன் வாழ்வு நீ ஒரு காலத்தில் ஆபாச படங்களை பார்ப்பதற்கும் உன் ஆசை இச்சைகளை நிறைவேற்றுவதற்கும் செலவழித்த நேரம், உன் பெலன், கவனம் ஆகியவற்றை நன்மையான காரியங்களுக்கு உபயோகப்படுத்தலாம். நீ திருமணமாகாத நபராக இருப்பாயானால் உன்னுடைய சொந்த சபைக்கு நீ உழைக்கலாம். வேலையில் கடினமாக உழைக்கலாம். இருளில் வெளிச்சமாக உன்னுடைய நாட்கள் வீணடிப்பதை நிறுத்திவிட்டு உன்னுடைய மனைவி மற்றும் குழந்தைகளை நேசிக்கவும் அவர்களோடு உன் நேரத்தை செலவு செய்யவும் ஆரம்பிக்கலாம். நீ மாமிசத்தில் ஆளப்படுவதை நிறுத்திவிட்டு அதற்கு பதிலாக பரிசுத்த ஆவியானவரால் ஆளப்படலாம். ரோமர் அதிகாரம் எட்டு வசனம் ஒன்பது.
இதைத்தான் தேவன் உங்களிடத்தில் விரும்புகிறார். முடிவுரை. ஆண்களுக்கு இது கடினமான நாட்கள். ஆனால் நம்மில் பலருக்கு சவால்கள் நிறைந்த இந்த நாட்கள் ஆசீர்வாதங்களும் நிறைந்ததாக இருக்கலாம். நம்மில் யாரும் பரிபூரணமானவர்கள் அல்ல. நாம் அனைவரும் பல வழிகளில் தடுமாறுகிறோம். மேலும் ஒவ்வொரு விசுவாசியும் அவன் தன் பணியில் முன்னேறி கொண்டிருக்கிறான். யாக்கோபு அதிகாரம் மூன்று வசனம் இரண்டு. ஆனால் ஆபாச படத்தை பார்ப்பதை பற்றிய நல்ல செய்தி இதுதான். அது கடவுள் அல்ல. அது அனைத்து சக்தியும் வாய்ந்தது அல்ல. அதை நீ வணங்கி அதற்கு இணங்க தேவையில்லை. தேவன் எவ்வளவு பெரியவர் என்பதை நீ பார்க்கும்போது, பாவம் எவ்வளவு கொடூரமானது என்பதை நீ புரிந்து கொள்ளும் போதும், கிறிஸ்து எவ்வளவாய் மன்னிக்கிறார் என்பதை நீ புரிந்து கொண்டால் நீ மாற்றத்தை ஏற்படுத்த தயாராக இருப்பாய். இது உங்களுக்கு அடுத்தபடி சுதந்திரமாக வாழுங்கள். உங்கள் தொழில்நுட்ப சாதனங்களை புத்திசாலித்தனமாகவும் கவனமாகவும் அணுகுங்கள். உங்கள் இச்சைகளால் உங்களை ஆள விடாதிருங்கள். மாறாக தேவனுடைய சத்தியம் தேவ ஆவியானவரால் ஆளப்பட விடுங்கள். அவசியமாக ஒரு பெண்ணை குறித்து டிஜிட்டல் திரையில் ஆராய்ச்சி செய்வதை நிறுத்துங்கள். மாறாக உங்களுக்கு முன்னால் இருக்கும் உங்கள் சொந்த மனைவியை நேசிக்க தொடங்குங்கள். உங்கள் கால்களை வந்து கட்டிப்பிடிக்கும் உங்கள் சொந்த குழந்தைகளை நேசியுங்கள். இதை முக்கியமாக அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் கடந்த காலத்தில் எந்த பாவமாக இருந்தாலும் தேவனுடைய கிருபை இன்னும் வலிமையானது. தேவன் போராடுபவர்களையும் தடுமாற்றம் உள்ளவர்களையும் நம்பிக்கை அற்றவர்களையும் எடுத்துக்கொண்டு அவற்றை தன் அன்பின் கோப்புகளாக மாற்ற விரும்புகிறார். நாம் ஒரு பாலிய உறவு சம்பந்தப்பட்ட கலாச்சாரத்தில் இருக்கலாம். ஆனால் விசுவாசிகள் அதைவிட மிகப்பெரிய ஒன்றின் ஒரு பகுதியாக உள்ளனர். அதாவது பரிசுத்த ஆவியானவரால் நிறைந்த கலாச்சாரம். முதலாவது சொல்லப்பட்ட காரியம் மாமிசத்தை திருப்திப்படுத்தி அழிவுக்கு வழிவகுக்கிறது. ஆனால் இரண்டாவது தேவ ஆவியின் மூலம் தேவனால் ஆளப்பட்டு அவரது மகிமைக்காக வாழச் செய்கிறது. தேவனுடைய சமாதானம் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.